ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்க கூட வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து எங்க கூட கூட்டணியில் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் தான் எங்க கூட கூட்டணியில் இல்லை.
சரி,
இப்ப வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய டிமாண்டையும் கேட்க வேண்டியிருக்குல்ல பாஜக.
ஆஹ் கேளுங்க. அப்ப கேட்டுட்டு அதை தான் தினகரன் சொன்னார். அப்போ பெரிய கட்சின்னா படா ஒரு பெத்த கட்சி வந்துடுச்சுன்னு எங்களை துக்கடா கட்சின்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னார். அப்ப Nainar nagendran ஒத்துக்கிறாரா? நான் இப்ப என்ன சொன்னேன், நாலு பேர் இருக்கிறாங்க,
இல்ல, அதுக்கு வந்து BJP யோட மாநில தலைமையை மட்டும் காயின் பண்றது சரியான்னு கேக்குறேன்.
அவர் தான் எடுத்து சொல்லணும். அல்லது amitshah சொல்லாத வரைக்கும் அவர் விமர்சிக்க முடியாது சார். இன்னைக்கு வரைக்கும் அவர் எடப்பாடி என்டார்ஸ் பண்ணல. அது தினகரன் வரவேற்பாரா எதிர்ப்பாரா? ரசிப்பார். ஏன்னா அவருக்கு எடப்பாடி ஆகாது. இந்த கட்சி தொடங்கினது எடப்பாடி செஞ்ச துரோகத்துக்கு எதிராக தான் நேத்து பிரஸ் மீட்லயே சொல்றாரு.
இல்ல, அவரு இப்ப வந்து பயணம் எல்லாம் போயிட்டாரு, பிரச்சார பயணம் எல்லாம் போயிட்டாரு. இதுக்கு மேல வந்து இதுக்கு மேல இதற்கான சாத்தியங்கள் இருக்குதா?
அது சார், அது அது அதை பத்தி நம்ம ஏன் கவலை பண்ணணும்? நடந்தா விமர்சிக்க போறோம். அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொல்றேன் நான். சரி, பாதி தூரம் உங்க வார்த்தைக்கு நான் வர்றேன் சார்.
இல்ல, நே- நினைக்கிறது
கிட்டத்தட்ட நூத்தி இருபது தொகுதி முடிச்சிட்டாரு. பாதி தொகுதி முடிச்ச பிறகும் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர், என்டிஏனுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தாங்கிற வார்த்தை அவரை ஆட்டி வைக்கிறதாக சொல்லப்படுகிறார். திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க BJP தேவை என்ற அதிமுகவினரை நம்புகிற BJP வந்து இன்னைக்கு வரைக்கும் வரல. BJP யாரு? amitshah வாயிலிருந்து வரலையே. ஏன் நூத்தி இருபது தொகுதி பிரச்சாரம் முடிஞ்சுல, ஒரு ட்விட்டு தனியா மேடை போட்டு பிரஸ் மீட் வச்செல்லாம் அறைகூவல் விடுக்க வேண்டாம். ஒரு ட்விட்டர் தோழர் அந் நண்பர் எடப்பாடி பழனிசாமியுடைய பயணம் சிறக்க வாழ்த்துகிறேன், அடுத்த ஆண்டு இதே நாளில் முதலமைச்சராக அவர் பதவியில் அமர்வார் சொல்லலாம்ல.
இதுக்கு பின்னணி.
அதை செய்ய விடாமல் தடுப்பது எது?